அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு சில விஷயத்தை கூற நான் ஆசைப்படுகிறேன். ரிசுக்கு நம்மை தேடி வர வேண்டும். தேடி வந்த ரிசுக்கிலே பரக்கத்து ஏற்பட வேண்டும். எத்தனையோ பேர்கள் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் நம்முடைய பார்வைக்கு அவர் என்ன நல்லா சம்பாதிக்கிறாரு, காலைக்கு விடவனா நைட்டு தான் வர்றாருன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அவர்கிட்ட கேட்டால் ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லைங்கன்றாங்க. அதனால் வந்து பொருளாதாரத்தில் பரக்கத்து வேணும். அந்த பொருளாதாரம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசுக்காக இருக்கணும். அதற்கு சில வழிகள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதில் ஒரு அஞ்சு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நான் சொல்ல வர்றேன். முதல், நமக்கு தக்குவா இருக்க வேண்டும். தக்குவா என்றால் இரையச்சம், அல்லாஹ்வுடைய பயம் நமக்கு இருக்க வேண்டும். அவன் மீது பயம் இருக்குமேயானால் அல்லாஹ் தாலா நம் மீது இறக்கப்படுகிறான். உமையத்தக்கில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ அல்லாஹ் அவருக்கு நல்ல வழியை காட்டுகிறான். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தவக்குல், அல்லாஹ் கொடுப்பான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். நாம் முயற்சி பண்ணுறோம், முயற்சி செய்து கிடைக்கிறதுக்கு பின்னாடி, கிடைக்கிறன்றதுக்கு பின்னாடி அல்லாஹ் உன்னையத்தான் நம்பி கேட்கிறேன்ற இது தவக்கல் அல்ல. முயற்சிக்கு முன்னாலே அல்லாஹ்வை நாம் நம்பணும். யா அல்லாஹ், நீ தான் கொடுக்கக்கூடியவன், உன்னை நம்புகிறேன் என்று மருத்துவர்களிடத்தில் செல்வதற்கு முன்னால் நம்பணும். உழைப்புக்கு முன்னாலே அல்லாஹ்வை நம்பணும். நம்பி நாம் நாம் இறங்கும் பொழுது பறவைக்கு உணவு கொடுப்பதை போல் அல்லாஹ் கொடுக்கிறான். பறவை கூண்டிலிருந்து காலையிலே வெளியிலே செல்கிறது, அல்லாஹ் கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு செல்கிறது. மாலை அந்த பறவை பசி ஆறியதாக தன்னுடைய இருப்பிடத்துக்கு வருகிறது. இதனால் சொல்லல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எவர் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ பறவைக்கு ரிசுக்கை கொடுப்பதை போல் நான் கொடுக்கிறேன். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, நமக்கு ஆறறிவுள்ள மனிதனுக்கு ஐந்தறிவுள்ள பிராணியை கொண்டு அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். அரச மரம், ஆலமரம் இருக்கக்கூடிய பகுதியிலே காலை நேரத்திலே நீங்கள் செல்லும் பொழுது பாருங்கள், அங்கு மரங்களிலிருந்து பறவைகள் சத்தமிடக்கூடிய காட்சியை பார்ப்பீர்கள். சத்தம் அல்ல, அது திக்ருகள் துவாக்களிலே இருக்குகிறது. அதற்கு பின்னாலே அது வெளியிலே செல்கிறது. அல்லாஹ் தஆலா பறவைக்கு ரிசுக்கு தருகிறான். இது போன்று நீங்கள் நம்பிக்கையோடு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து வெளியிலே செல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை கொடுப்பான். மூன்றாவது இஸ்திக்ஃபார். அதிகமாக நீங்கள் இஸ்திக்ஃபார் சொல்லுங்கள். எந்த ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறாரோ அல்லாஹ் தாலா அவருக்கு முப்பது விதமான தேவைகளை இந்த துனியாவிலே பூர்த்தியாக்குகிறான். மல் லசிமல் இஸ்திக்ஃபார, அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவர் இஸ்திக்ஃபாரை அவசியமாக்கிக் கொள்கிறார் அவருக்கு இடைஞ்சல்களை அல் நான் நீக்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவருக்கு அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிசுக்கை தருகிறான். அதனால இஸ்திக்ஃபார் அதிகமாக சொல்ல வேண்டும். சொல்லி நாம் துஆ கேட்க வேண்டும். அதற்கடுத்து நமக்கு ரிசுக்கு வர வேண்டும் என்றால் நாம் தர்மம் செய்யணும். மா நக்கச மால் அப்தி மின் சதக்கா, தர்மம் கொடுப்பதனால் அல்லாஹ் ஒருவருடைய பொருளை குறைக்க மாட்டான். நீங்கள் தர்மம் கொடுத்து பாருங்க, அல்லாஹ் தாலா உங்களுக்கு தர்மத்தின் மூலமாக பல மடங்கு நன்மைகள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான், பரக்கத்தை கொடுப்பான். இந்த தர்மத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்து என்னுடைய பயானிலே உங்களுக்கு நான் விளக்கம் தருகிறேன். இதுவரை எதை கேட்டும் அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.